ரெண்டாயிரத்தி பதினாறிலே தவறவிட்ட ஒரு வாய்ப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிந்திருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற நோக்கம் எங்கள் தலைமையிலே ஒரு அரசு உருவாக போகிறது என்பதை ஆரம்பத்தில் இருந்து குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடைக்காலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டணி விவகாரங்களை பொறுத்தவரையிலே இது இடையிலே வந்த விவகாரம் தான். அவர்களுடைய நோக்கமே வேறு விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருக்காக போராடி சிறைக்கு போயிருக்கார்.
வணக்கம் நேயர்களே. பரபரப்பான அரசியல் சூழலில் இன்றைக்கு நிறைய நேயர்களுக்கு அரசியல் சம்பந்தமான நிறைய கேள்விகள் இருக்குது. எப்பொழுதும் கேள்விகளுக்கு தன்னுடைய விளக்கமான பதில்களை படபடவென்று நச்சு நச்சென்று பளிச்சென்று கூறும் நமது நீதியின் குரல் ஆசிரியர் திரு பாஸ்கரன், வழக்கறிஞரும் அரசியல் ஆலோசகரும் அவர் என்னிட நம்மிடையே இருக்கிறார். அவரிடையே நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியினை தொடங்குவோம். வணக்கம் சார்.
வணக்கம் கிருஷ்ணகுமார்.
இன்று இன்னைக்கு பரபரப்பாக பேசப்பட்டிருக்கிறது வந்து பாமகவுடைய நீண்ட நாள் இந்த சித்திரை முழுநிலவு கொண்டாட்டம். அது ரொம்ப பன்னெண்டு வருஷத்துக்கு அப்புறம் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அது எப்போதும் மகாபலிபுரத்தில் பெரிய பிரம்மாண்டமாக நடக்கும். அதுவும் இப்போ வந்து அப்பா மகனுக்கு இடையே ஒரு சின்ன சச்சரவுக்கு அப்புறம் இந்த மாநாடு நடக்குது. எல்லாரும் நாங்கள் வந்து சேர்ந்து பிரம்மாண்டமாக கொண்டாடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்
அதில் எப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.
இல்லை இல்லை கேள்வியில் அந்த குதர்க்கத்தை மட்டும் தவிர்த்துடலாம். அதாவது மாநாடு நீண்ட இடைவெளிக்கு பின் நடக்குது, அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்கள் கிடையாது. நீண்ட இடைவெளிக்கு பின் நடந்தாலும் கூட வந்து இந்த மாநாட்டில் வந்து எப்பொழுதுமே இல்லாத மாநாடு. அதாவது பொதுவாக வந்து இது பாட்டாளி மக்கள் கட்சி மாநாட்டு கட்சின்னே சொல்லுவாங்க. ஏன்னா ஏராளமான மாநாடுகளை நடத்துகிற கட்சி. எனக்கு தெரிஞ்சு வந்து பார்த்திங்கன்னா நூற்றுக்கணக்கான மாநாடுகளை நடத்தின கட்சி எதுனா பாட்டாளி மக்கள் கட்சி. இப்போ சித்திரை பெருவிழா முழுநிலவு மாநாடு, அது அந்த மாநாடு வந்து இப்போ நீண்ட காலம் நடத்தப்படாமல் இருந்து இப்பொழுது நடத்துகிறார்கள். ரெண்டு பேருமே இணைந்து தான் நடத்துகிறார்கள். அது மாத்திரமல்ல, மருத்துவர் ஐயா அவர்கள் மாநாட்டுக்குழு தலைவராக Anbumani ராமதாஸ் அவரை அறிக்கையின் மூலமாக தெரிவித்திருக்கிறார். அதற்கு பிறகு ஒரு குழுவினை வைத்து அந்த குழுவுக்கு Anbumani ராமதாஸுடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலே தான் அந்த மாநாடு நடத்தப்படுகிறது. இது ஒரு பிரம்மாண்டமான மாநாடாக, அதுவுமே வந்து இந்தியாவே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு, ஏன் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவிற்கு ஒரு மாநாடாக இருக்கும். ஒரு வலுவான பிரம்மாண்டமான மாநாடு என்றே சொல்லலாம். இதுவரையில் தமிழ்நாட்டில் வேறு எந்த அரசியல் கட்சிகளும் ஏற்பாடு செய்யாத ஒரு மாநாடாகவே இது அமையும் என்ற ஒரு கருத்து நிலவுகிறது.
வழக்கமாக இந்த மாநாடுகளில் பெரிய தீர்மானங்கள்லாம் கொண்டு வருவாங்க. இப்போ இந்த மாநாட்டில் ஸ்பெஷல் தீர்மானம் ஏதாவது இருக்கிறதா?
அதாவது ஒரு மாநாட்டு நடத்தினாலே ஒரு கொள்கை, செயல்பாடு, லட்சியம், குறிப்பாக வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தீர்மானங்கள், அதாவது முக்கிய அஜெண்டா என்று சொல்லக்கூடிய தீர்மானங்கள். இப்போ வன்னியர் சங்க மாநாடு என்று வருகிற பொழுது வன்னியர் சங்க மாநாட்டினுடைய ஆரம்ப காலத்திலே இருந்து இடஒதுக்கீடு குறித்து, சமூக நீதி குறித்து, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து, அதே மாதிரி சாதி வாரியான கணக்கெடுக்க எடுக்க வேண்டும் என்பது குறித்த தீர்மானங்கள் நிச்சயமாக இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அழுத்த நிறுத்தமாக சொல்கிறேன், ஏன் அந்த வாய்ப்பு உண்டு. அதாவது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் இருக்கிறது. நான் நான் கருதுகிறேன், இது என்னுடைய சொந்த கருத்து தான். பத்து புள்ளி ஐந்து விழுக்காடு என்கிற ஒரு திசையிலே இருந்து இவர்கள் வேறு மாதிரி பயணப்படுவார்கள் என்று தான் நான் கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் இப்போ அவங்களுடைய நோக்கமே என்னன்னா பத்து புள்ளி ஐந்தே அது ஏற்புடையதல்ல என்கிற அடிப்படையிலே தான் இப்பொழுது சாதிவாரி கணக்கெடுக்க எடுத்து வன்னியர்களுக்கு உரிய பங்கீட்டை கொடுப்பதோடு மட்டுமல்லாமல் அனைத்து சமுதாயத்துக்கும் உரிய பங்கீட்டை வழங்க வேண்டும் என்பதற்காகவே இது பிரத்யேக மாநாடாக அமையப்போவதாகத்தான் நான் கருதுகிறேன். ம்
இப்போ சமூக நீதி அடிப்படையில் வன்னியர் மக்க சங்கங்களுக்கு, வன்னியர் மக்களுக்காக தனியாக பிரத்யேகமாக மருத்துவர் ஐயா வந்து நாற்பது ஐம்பது வருடங்களாக இந்த அரசியலில் கஷ்டப்பட்டு இப்போ போன ஆட்சி காலத்தில் நீண்ட போராட்டத்திற்கு பிறகு அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு கொண்டு வந்தாங்க.
ம் ம்
இப்போ என்னன்னா இந்த இடஒதுக்கீடு தொடர்றதுலேயே ஏகப்பட்ட வந்து பிரச்சனைகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இல்லை, முதல்ல உணர்ந்து பார்க்க வேண்டும். அதாவது வன்னியர் சங்கம் ஆரம்பித்த காலகட்டத்திலே இருந்து அனைத்து சமூக மக்களுக்குமான ஒரு கட்சியாகத்தான் உருவானது, கட்சி உருவானது. வன்னியர் சங்கமாக இருந்த பொழுதும் சரி, தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களுக்கு பதினெட்டு சதவீதத்திலே இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக உயர்த்தி கொடுக்கப்பட வேண்டும் என்று முதலில் குறிப்பிட்ட கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி தான். அருந்ததியர் உள்ஒதுக்கீடை பற்றி பேசியது பாட்டாளி மக்கள் கட்சி தான். இஸ்லாமியர்களுக்கான இடஒதுக்கீட்டை பற்றி பேசியது பாட்டாளி மக்கள் கட்சி தான். தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் என்று அறிவிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிட்டதும் பாட்டாளி மக்கள் கட்சி தான். இப்படி சமூக நீதி விவகாரங்களிலும் இடஒதுக்கீட்டு விவகாரங்களிலும் தமிழகத்தை பொறுத்தவரையிலே அனைத்து கட்சிகளையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு முன்னுக்கு நிற்கக்கூடிய ஒரு இயக்கம் எதுவென்று சொன்னால் பாட்டாளி மக்கள் கட்சி தான். ஆகவே அந்த வகையிலே வன்னியர் சங்கத்துக்காக மட்டுமல்லாமல் அனைத்து சமுதாயத்துக்கும் போராடுகிற ஒரு இயக்கமாகத்தான் இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்றைக்கு இந்த மாநாட்டை, வன்னியர் சங்க மாநாட்டிலே கூட இந்த கருத்து தான் பிரதிபலிக்கப் போகிறது. அனைத்து சமுதாயத்திற்குமான சமூக நீதியை உருவாக்கி கொடுக்க வேண்டும், ஒழுங்காக கொடுக்க வேண்டும், கணக்கிட்டு கொடுக்க வேண்டும், ஏற்றத்தாழ்வுகள் இல்லாமல் கொடுக்கப்பட வேண்டும். அதுவும் இந்த அரசு மீது நம்பிக்கை இல்லை, நம்பிக்கையோடு செயல்படுங்கள், வெளிப்படையான தன்மையோடு செயல்படுங்கள் என்று சொல்வதற்காகத்தான் இந்த மாநாடு.
பழ கருப்பையா கூட அடிக்கடி அவரோட பேட்டிகளில் சொல்லுவார், நான் வந்து ராமதாஸ் ஐயாவை வந்து பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவேன், நீங்கள் அனைத்து கட்சிகளுக்குமான செயல்பட வேண்டிய தலைவர், நீங்கள் வந்து சமூக நீதி வன்னியர் சங்கங்களுக்காக போனது மட்டும் எனக்கு வருத்தம் அளிக்கிறது, நீங்கள் அனைத்து சங்கங்களுக்கும் போராடி இருக்கணும், இதை கொண்டு வந்திருக்கணும்னு அடிக்கடி சொல்லுவார் அவர்.
ம் ம் ம்
அதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
ஏங்க, பழக்கருப்பையா சொன்னதே தப்பு. ஏன்னா அதை ஏற்கனவே செய்து கொண்டிருக்கிறார். மருத்துவர் ஐயாவை பொறுத்தவரையிலே ஆரம்பம் முதல் ஆதி முதல் அந்த வரைன்னு சொல்றாங்களே, அது வரை அனைத்து சமுதாயத்துக்காக எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இஸ்லாமியருக்காக போராடி சிறைக்கு போயிருக்கார், தேவேந்திர குல வேளாளருக்காக போய் சிறைக்கு போயிருக்கார். அப்புறம் எப்படின்னா பழக்கருப்பையாவோட கேள்வியில என்ன இருக்கு புதுசா இருக்குது? அனைத்து சமுதாயத்தை, அதாவது அவர் வேணா இப்படி சொல்லியிருக்கலாம், நீங்க வந்து வன்னியர் சங்கத்தை துவக்கி அதற்கு பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியிலே செயல்படுத்தியதால் இன்றைக்கு அந்த அதை கூட கூர்ந்து கவனித்தார் என்றார் பழக்கருப்பையா போன்றவர்கள். ஏன்னா தமிழறிமணியன் போன்றவர்களும் பழக்கருப்பையா போன்றவர்களும் தமிழக அரசியலை பற்றியும் மாற்று அரசியலை கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் அதிக கவனத்தோடு இருந்தவர்கள், ஐயாவுடன் நெருங்கி பழகியவர்கள், பேசியவர்கள். அதுவும் குறிப்பாக தமிழறிவு மணியனை பொறுத்தவரையிலே அதிகமாக ஐயாவை பற்றி பேசியிருக்கிறார். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செயல் திட்டங்களை பற்றி அவர் நன்றாகவே தெரிந்து வைத்திருக்கிறார். இதை போன்ற நிறைய தலைவர்கள் காலம் சென்ற வலம்புரிஜானிலே இருந்து ஏன் இன்றைக்கு இருக்கக்கூடிய வைரமுத்துக்கும் நல்லா தெரியும் பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய செயல்பாடுகள் எல்லாருமே தெரியும். அதில் ஒரு மிகப்பெரிய அரசியல் பாரம்பரியம் கொண்ட தலைவர்கள் அனைவருமே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அரசியலை சாதிய அரசியல் என்று வர்ணிக்க மாட்டார்கள். அது சாதிய முத்திரை விழுந்து விட்டதே என்று கவலைப்படுவார்களே தவிர சாதிய அரசியல் செய்கிற கட்சி வெறி கொண்ட கட்சி என்றெல்லாம் அவர்கள் குறிப்பிட மாட்டார்கள். இவர்கள் சமுதாய நெறியோடு சமூக நீதி நெறியோடு தான் செயல்படுகிறார்கள் என்று தான் பேசுவார்கள்.
நீங்களும் பாமகவை சேர்ந்தவர், உங்கள்கிட்டயே அந்த கேள்வி கேட்கறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, நீங்கள் அப்படியே இல்லை அப்படியே பார்க்க வேணாம்.
ஏ
என்னை வந்து நான் வந்து மக்கள் தொலைக்காட்சியில் உட்காந்து பேசினா கூட நடுநிலையோடு தான். நீங்கள் முதல்ல என்னை பாமகவை பார்ப்பதை கொஞ்சம் நிறுத்துங்க. ஏன்னா நான் நடுநிலையோடு தான் என்னை கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் வந்து ஆரம்பத்தில் இருக்கு அதில் அதில் பாட்டாளி மக்கள் கட்சியில் ஏராளமான பொறுப்புகளை வகித்தவன்.
நன்றி
இன்றைக்கும் நான் பாமகவிலே இருக்கிறவன், பாமகவினுடைய தலைமை நிர்வாகிகளோடு இருக்கிறவன், ஐயாவுடன் பேச்சுவார்த்தையிலே இருந்து கொண்டிருக்கிறவன் என்பதோடு மட்டுமல்லாமல் அந்த நிர்வாக அரசியலிலே பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறவன் என்கிற அடிப்படையிலே தான் என் கருத்துக்களை சொல்கிறேன்.
நன்றி நன்றி. இப்போ நான் கேட்க வந்த கேள்வி என்னன்னா, ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து தேர்தலில் நாங்கள் வந்து தவற விட்டுட்டோம்.
ம் ம்
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எங்களுக்கானது. நாங்கள் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக Anbumani ராமதாஸ் அவங்க முன்னிலைப்படுத்தி ஏகப்பட்ட ஒர்க் பண்ணாங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக திரும்பவும் நாங்கள் கூட்டணி அரசியல்ன்று பேசுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அரசியல் சூழ்நிலை தான். இப்போ அரசியல் சூழ்நிலைகள்ல ரெண்டாயிரத்தி பதினாறுல இத்தனை இந்த அளவுக்கு வெகு வேகமாக இப்போ மருத்துவர் ஐயா அவர்களை பொறுத்தவரையிலே Anbumani ராமதாஸ் அவருடைய செயல்பாடு, அவருடைய அரசியல், அவர்கள் மக்கள் குடும்ப நல்வாழ்வுத்துறை அமைச்சராக இருந்தபொழுது செய்த செயல்பாடு இவையெல்லாம் உன்னிப்பாக கவனித்துத்தான் Anbumani ராமதாஸை போன்ற ஒரு திறமையாளர், விவரம் தெரிந்தவர், அரசியல் மற்றும் கல்விகளிலே தேர்ச்சி பெற்றவர், இந்த ஒரு நாட்டு ஒரு மாநிலத்துக்கு தலைமையேற்று நடத்தினால் சிறப்பாக இருக்கும் என்று சொல்லிதான் தொடர்ச்சியாக குறிப்பிட்டு வந்தார். அதைத்தான் குறிப்பிட்டு சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி பதினாறிலே தவறவிட்ட ஒரு வாய்ப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முடிந்திருக்கிறது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற நோக்கம். பொதுவாக பாட்டாளி மக்கள் கட்சியே வந்து தல பாட்டாளி மக்கள் கட்சி தலைமையில் ஒரு அரசு அமைக்கப்பட வேண்டும். ஏன்னா ஒரு அரசியல் கட்சி அமைக்கிறவங்க எல்லாமே ஒரு நோக்கம், என்ன நோக்கமாக இருக்கும்?
ஆட்சிக்கு வரணும், நாம திட்டங்களை போடணும், நாம ஒரு அரசியல் செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். அதில் பாட்டாளி மக்கள் கட்சி நாங்கள் அரசியல் அமைக்கப் போகிறோம், எங்கள் தலைமையிலே ஒரு அரசு உருவாக போகிறது என்பதை ஆரம்பத்தில் இருந்து குறிப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த இடைக்காலத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த கூட்டணி விவகாரங்களை பொறுத்தவரையிலே இது இடையிலே வந்த விவகாரம் தான். அவர்களுடைய நோக்கமே வேறு விதமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த நோக்கத்தை ஒரு பிரளயம் ஏற்படும், அந்த பிரளயத்தின் அடிப்படையிலே தனி அரசு அமைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்போ அவங்க கூட்டணி அரசு அமைப்பதற்கான வாய்ப்பு என்பது Anbumani ராமதாசே அவர்கள் சொல்லியிருக்கிறார். அதற்கான வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருப்பதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார்.
இப்போ சமீபமாக நான் செய்தித்தாளில் பார்த்தேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணியில் திமுகவோட இணைந்து செயல்படும்னு வந்தது. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் அதை மறுத்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இப்போ பாமகவில் வந்து தலைவர் வந்து இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு Anbumani வழிகாட்டுவார்னு சொல்லி தானே அவர் தலைவர் ஆக்குனாங்க. எகைன் இந்த திரும்ப நானே தலைவராக பொறுப்பெடுக்கிறேங்கிறதுல என்ன?
இல்லை, அதில் ஒரு பெரிய மாறுதலும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுங்க. அது எல்லாருக்குமே வெகு வேகமாக கட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரு நிலைப்பாட்டை தவிர வேறு எந்த நோக்கமும் அதில் கிடையாது. அதாவது மாநாட்டுக்குழு தலைவராக அவர் செயல்பட போகிறார். நிச்சயமாக இந்த இளைஞர்களுக்கும் இளைஞர் சமுதாயத்திற்கும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் வழிகாட்டக்கூடிய தலைவராக இன்றைக்கு Anbumani ராமதாஸ் அவர்கள் இருக்கிறார். அதில் ஒன்றும் மாற்று கருத்துக்களே கிடையாது. இதில் வந்து நீரடித்து நீர் விலகப் போவதில்லை என்றது எல்லாருக்குமே தெரியும். ஆகவே இந்த மாநாட்டை இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலே இது ஒருங்கிணைந்து அனைவரும் ஒருங்கிணைந்து செயல்படுத்தக்கூடிய மாநாடு. அதே போல ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டிய அரசியல் சூழ்நிலைகள் தான் எதிர்காலத்திலும் இருக்கிறது, தற்பொழுதும் நீடிக்கிறது.
சமீபத்திய அந்த துணைவேந்தர்கள் பதவி விஷயமா அந்த கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வந்தது. அப்போ மருத்துவர் ஐயா சொல்லியிருக்காரு, ஆளுநர்களுக்கும் அரசுக்கும் இடையே நடக்கிற மோதலில் உயர்கல்வி பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து?
ஆமாம் ஆமாம், உயர்கல்வி பாதிக்கவே படக்கூடாது. அதுவும் துணைவேந்தர்கள் நியமனங்கள் வந்து ஒரு காலகட்டத்தில் வந்து துணைவேந்தர்கள் பதவி வந்து விற்கப்பட்டது, விற்பனை செய்யப்பட்டது, அதையும் தோலுரித்து காட்டினார்கள். துணைவேந்தர்கள் நியமனத்தை பொறுத்தவரையில் விருப்பு வெறுப்புகளுக்கு உள்ளாகி நியமனம் நடந்தது. ஒரு காலகட்டத்தில் வந்து திமுக அரசு அதிமுக அரசு பரிந்துரை செய்யப்பட்டவர்கள் வேந்தர்களாக துணைவேந்தர்களாக நியமிக்கப்பட்டார்கள். அவர்கள் கோடிக்கணக்கான ரூபாய் கொள்ளையடித்தார்கள். துணைவேந்தர்களே கொள்ளையடித்த அந்த கொடுமைகளும் நிறைய நடந்திருக்கிறது.
ஆமாம்.
அதே மாதிரி நியமனங்களிலும் குளறுபடிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இப்போ இந்த விஷயத்துல வந்து ஆரம்பத்திலே இருந்து பாட்டாளி மக்கள் சுட்டி காட்டி கொண்டே வந்திருக்கிறது. துணைவேந்தர்கள் நியமனத்தை பொறுத்தவரையிலே ஒரு வெளிப்படையான தன்மை கிடையாது. அதே நேரத்தில் ஆளுநர் நியமிக்க வேண்டும் என்று சொல்லி ஆளுநர் அந்த அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களாக நியமனம் செய்யக்கூடிய ஒரு நிலைமையும் இன்றைக்கு வந்திருக்கிறது. இன்றைக்கு நீதிமன்றத்தினுடைய வழிகாட்டுதல் அடிப்படை எப்படி செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் நீ இன்னைக்கு நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு.
அப்புறம் சமீபத்தில் Anbumani ராமதாஸ் அவர்கள் சொல்லியிருக்காரு, ஐஏஎஸ் இல்லாத அதிகாரிகளை வந்து மாநகராட்சியில் பணியமர்த்த வேண்டாம்னு சொல்லியிருக்காரு. அதை பற்றி உங்கள் கருத்து ஏதாவது இருக்கா?
ம் இல்லை, அது நல்ல கருத்து தானே. இப்போ இந்திய ஆட்சி பணியில் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அதற்கான தகுதியோடு இன்றைக்கு நிர்வாகம் செய்வதற்கு தகுதி படைத்தவர்களாக இருப்பார்கள். அதற்கு குறைவான தகுதி படைத்தவர்களை அந்த நிர்வாகத்தில் வைக்கிற பொழுது நிர்வாக குளறுபடிகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த கருத்து வரவேற்கப்பட வேண்டிய ஒரு கருத்து தான்.
அப்புறம் நேத்தி இன்றையெல்லாம் பரபரப்பாக பேசப்படுறது வந்து இந்த செந்தில் பாலாஜியோட கேஸு. உங்களுக்கு அமைச்சர் பொறுப்பு வேண்டுமா இல்லை சுதந்திரமாக இருக்க வேண்டுமான்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த தீர்ப்பு பற்றி உங்களோட கருத்து?
இல்லை, நல்ல தீர்ப்பு தான். பொதுவாக வந்து அவரை அமைச்சராகவே வைத்து சிறையிலே வைத்திருந்தார்கள். அதற்கு பிறகு ஒரு காலகட்டத்தில் அவருக்கு பிணை கிடைக்காது என்று ஒரு சூழ்நிலை வருகிற பொழுது அவரே ராஜினாமா செய்து விட்டார். ராஜினாமா செய்துவிட்டு பிணை கிடைத்தவுடன் உடனடியாக அவருக்கு வந்து பொறுப்பு வழங்குகிறார்கள். ஆக செந்தில் பாலாஜியோடைய முக்கியத்துவம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த அளவுக்கு தேவைப்படுகிறது என்கிற அடிப்படையிலே தான் இது பார்க்க வேண்டியிருக்கிறது. இதுவரையிலே இந்திய அரசியலிலே இப்படிப்பட்ட ஒரு செந்தில் பாலாஜி போன்றவர்கள் அமைச்சராக நீடித்தே தீர வேண்டும், இதுதான் நாட்டு மக்களுக்கு நல்லது, சமூகத்திற்கு நல்லது என்கிற சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு நிலைமை இருக்கிறது என்று பார்க்கிற பொழுது திமுகவுக்கு வந்த சோதனையா செந்தில் பாலாஜி அல்லது செந்தில் பாலாஜிக்கு வந்த சோதனையா திமுக என்று நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. அப்பேற்பட்ட அந்த அளவிற்கு தவிர்க்க முடியாத ஒரு சக்தியாக செந்தில் பாலாஜி இருந்தாலும் கூட இந்த நீதிமன்றத்தினுடைய பல்வேறு உத்தரவுகள் காரணமாக தவறு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அதற்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்ற ஒரு நெருக்கடிக்கு தள்ளப்படுகிற பொழுதுதான் எவ்வளவுதான் அதிகாரத்திலே இருந்த திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும், அதை எவ்வளவு வலிமையான அமைச்சர்களாக இருந்தாலும் அதற்கு அடிபணிந்து அதற்கு செவிசாய்க்க வேண்டிய ஒரு கட்டாயத்திலே இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு உதாரணம் தான் செந்தில் பாலாஜி. அந்த செந்தில் பாலாஜிக்கு அவர் செய்திருக்கிற தவறுக்கு ஏற்ற வகையிலே இன்றைக்கு தண்டனை கிடைக்குமானால் அது நிச்சயம். ஏன்னா தவறு செய்கிறவர்கள் இன்றும் ஆளும் நிர்வாகத்தில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் இன்றைக்கு உறுதிமொழி எடுத்தார்கள் இல்லையா, அந்த ஓத்து எடுத்தாங்க இல்லையா, அந்த உறுதிமொழிக்கு எதிரான ஒரு நடவடிக்கை தான் இன்றைக்கு சமீபத்திலே ஜனநாயக விரோத நடவடிக்கையாக நாம் பார்க்க முடிகிறது. அப்போ இந்த விஷயத்துல நீதிமன்றம் தலையிட்டு த அந்த தலையீட்டை இன்றைக்கு நாம் உறுதி உறுதி செய்திருக்கிறது. அதை நாம் இன்றைக்கு அதை நம்ம பார்க்கணும். நீதிமன்றத்தினுடைய உத்தரவை இவர்கள் எவ்வாறு மதிக்கிறார்கள் என்றதை நாம் பார்க்க வேண்டும்.
அது மட்டும் இல்லாமல் அந்த டாஸ்மாக் போட்ட கேஸையும் வந்து தள்ளுபடி பண்ணிருக்காங்க.
ம்
டா இதை அந்த சோதனையின் போது அதிகாரிகள் தாக்கப்பட்டிருந்தால் அவங்க தனிப்பட்ட முறையில் வந்து வழக்கு பதிவு செய்யலாமே தவிர அரசும் டாஸ்மாகும் ஏன் முறையிடுதுன்னு சொல்லி கோர்ட்டு ஒரு நேற்று கேள்வி கேட்டிருக்கு. அதை பற்றி உங்கள் கருத்து?
ம் இல்லை இல்லை இதில் க கருத்து என்ன, முதல்ல முழுமையான மதுவிலக்கை கொண்டு வரணும். இந்த க அது அதுதான் நம்முடைய கருத்தாகவே இருக்கும். தேவையே இல்லாத ஒரு விவகாரமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக சாராய கடை வருமானத்தை வைத்து கொண்டு தான் நான் ஒரு அரசாங்கம் ஈடு இருக்க இருக்க வேண்டும் என்ற ஒரு தலையெழுத்து தான் நீங்கள் டாஸ்மார்க். நமக்கு அந்த டாஸ்மாக்கை இழுத்து மூடிட்டு அங்கே வேலை செய்யக்கூடியவர்களுக்கு வேறு பணிகளிலே இன்றைக்கு இடம்பெயர வேண்டும் என்பதுதான் நம்முடைய கொள்கையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதில் இவங்க வந்து அதை அதை இன்றைக்கு அவர்கள் செவிசாய்ப்பதாக இல்லை. இதே ஸ்டாலினும் திராவிட முன்னேற்ற கழகமும் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் முழுமையான மதுவிலக்கை கொண்டு வருவோம் என்று சொல்ல சொன்னதோடு மட்டுமல்லாமல் கனிமொழி போன்றவர்களெல்லாம் மேடைதோறும் ஏறி பல ஊர்களிலே விதவையாகி இருக்கிறார்கள். ஆகவே நாங்கள் இன்றைக்கு இந்த டாஸ் மதுக்கடைகளுக்கு எதிராக போராட போராடப் போகிறோம். மதுக்கடைகளை முழுமையாக திராவிட முன்னேற்ற கழக அரசு மூடப்போகிறது. ஆனால் இவர்கள் தான் விரிவாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அது அது இன்றைக்கு அதை அதன் மூலம் அந்த வருவாய் மூலமாகத்தான் இந்த ஆட்சி நடத்துவ போவதாகவே அறிவித்திருக்கிறார்கள், அறிவித்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு விதமான புதிய புதிய அறிவிப்புகளும் இந்த கூடிய வருமானத்தை வைத்துத்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதற்கு தான் சாட்சியாகத்தான் டாஸ்மாக்கை அவர்கள் வளர்த்தெடுக்க முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இதையே தான் ஐயா மருத்துவர் ஐயாவும் Anbumani ராமதாஸ் அவர்களும் அழுத்தமாக சொல்லியிருக்காங்க. சுகாதாரமும் கல்வியும் வந்து அரசு எடுத்து நடத்தணும், சிறப்பான முறையில் நடத்தணும்னு அவங்க திரும்ப திரும்ப அவரோட கருத்தை வலியுறுத்துறாங்க. தன்னுடைய பரபரப்பான ஷெட்யூலில் எங்களுக்கான கேள்விகள் பதிலாக டக்கு டக்குன்னு நேயர்களுக்கு அளித்த திரு பாஸ்கரன் அவர்களுக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி கிருஷ்ணகுமார்.
நன்றி.